மக்களே வணக்கம், welcome guys. TN Simba YT. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம சேனலில் வீடியோ வந்திருக்காது. ஏங்கிற காரணத்தையும் நான் சொல்கிறேன். பழைய வீடியோ தான் ரெண்டு இருந்துச்சு, அதை அப்லோட் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வீடியோவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு நம்ம ட்ராவல் போன மூணார் விளாக் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கேமுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னாவே தெரியும், டிஎன் சிம்பா ஒய்டி நம்மளோட கூகுள் ஐடி இப்போ ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். நம்மளோட ஃபேஸ்புக் ஐடி ப்ளே பாய் ஒன்னோட ஐடி கிட்டத்தட்ட ஒரு 55 லெவல் கிட்ட இருந்துச்சு. அது சில பல நெட்வொர்க் இஷ்யூவால் பேன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஐடியும் பேன் பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து என்னால் வந்து வீடியோ போட முடியல. இதுதான் காரணம். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஃபயர் சைடு ப்ராப்ளம் இல்லை, உங்களோட நெட்வொர்க் சைடு தான் ப்ராப்ளம். சரின்னு சொல்லிட்டு நான் நிறைய யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களோட நெட்வொர்க் ஜியோ, ஏர்டெல் சில சில டிவைஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வருது. நிறைய பேருக்கு வந்திருக்கு. என் கூட இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேர் வந்துச்சு. அவங்களுக்கு ஒரு 2 நாள்லேயே சால்வ் ஆகிடுச்சி. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் ஆகிடுச்சி. கிட்டத்தட்ட 1 வீக்கா கிட்டத்தட்ட 8 டேஸ் மேலே ஆகிடுச்சி. நடுவில் விளாந்தேன். பட் ஆனால் வந்து நடுவில் விளாந்தேன்னா வந்து என் ஃப்ரெண்டோட ஹாட்ஸ்பாட்டில் கனெக்ட் பண்ணி விளாந்தேன். அதில் சுத்தமாக விளாடவே முடியல. ஓவர் இரிட்டேட் ஆகிடுச்சி. என்னென்னா நம்ம வந்து ஹாட்ஸ்பாட்டில் கனெக்ட் பண்ணி நம்ம மொபைலில் இருக்க ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணி விளாடும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிங் இஷ்யூ வருது. நிறையா வந்து 999 ப்ராப்ளம் போகுது, இல்லைன்னா எல்லோ மார்க்கில் வருது. அதனால் வந்து நான் அதை வீடியோ எடுக்க முடியலனால இன்றைக்கி தான் வந்து மேட்சுக்குள்ளே போகுது. நான் இன்னும் 5Gயில் செக் பண்ணல. இப்போதைக்கு நான் 4Gயில் தான் வச்சுருக்கேன். 5Gயில் செக் பண்ணி பார்க்கணும். 5Gயில் வரல அப்படின்னா 4Gயில் தான் நம்ம விளையாடி ஆகணும்.
Free Fire India is set.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இப்போ தான் உள்ளே வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட நியூ ஐடி TN Simba YT நம்ம சேனல் பேர்லேயே ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடி ப்ளே பாய் ஒன் ஐடி இருந்துச்சு. அந்த ஐடி நான் ஏன் நான் வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னால், என்கிட்ட வந்து ஐடி கார்டும் இல்லை, இல்லைன்னா நேம் மாற்றிருப்பேன். ஏன்னா அந்த ஐடியில் 55 லெவல் கிட்ட வச்சுருந்தேன். அதுவும் இல்லாமல் ஹீரோயிக்கு மாஸ்டர் எல்லாமே போயிட்டு போயிட்டு வந்துகிட்டு இருந்தேன். ஸோ அந்த ஐடி பேன் பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் இப்போ புது ஐடி, அதுவும் கூகுள் அக்கௌண்ட் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஃபேஸ்புக்கில் ஓப்பன் ஆகலை.
First Doom. Double takedown.
இனிமேல் நம்ம வந்து வீடியோ வரும் கண்டிப்பாக. நம்ம நைட்டும் விளாடாமல் இருந்தனால எல்லாருமே நம்ம மேலே கொஞ்சம் கோபமாக இருந்தாங்க. ஏன்டா எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இதில் தான் கொஞ்சம் டைம் பாஸோட கொஞ்சம் ஃப்ரீயாக விளாட்றோம், மைண்ட் ஃப்ரீயாக. இதையும் நீ வந்து பேன் பண்ணி வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் திட்டிகிட்டு இருந்தாங்க. நான் என்னமோ எனக்கு வேணும்னே ஆசைங்கிற மாதிரில இருக்குது. அதனால் இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. அவங்ககிட்டலாம் நான் இன்னும் எதுவும் இன்ஃபார்ம் பண்ணல. சரி பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதான்னு பார்த்துட்டு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சஸ்பென்ஸாகவே இருக்குது. இப்போ இந்த வீடியோ பயமில்லை கண்ணோடு நீ தான் பலியாடு. டக்குன்னு அந்த கைப்பக்கம் வர மாட்டேங்குது டச் விட்டு போனோன்னு.
First Doom.
தம்பி வெளியே வாங்க, குட்டி தம்பி எங்கே இருக்கீங்க? வெளியே வாங்க. ஆஃப்லைன் போயிட்டீங்களா? இல்லையா? எங்கே போனீங்க? 4 நம்பர்கிட்ட மார்க் கட்டுது. நம்மால் அடி வாங்க போகிறான்னு நினைக்கிறேன். ஏ மேலேருந்து அடிச்சிட்டு இருக்கான்டாடி.
Double takedown.
ரரா.
Thanks.
மக்களே, உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ராப்ளம் யாருக்காவது வந்ததுன்னா மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர்த்துக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்கள் டிவைஸ் நேமும் மென்ஷன் பண்ணுங்கள், உங்கள் மொபைலோட டிவைஸ் நேமும் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எந்தெந்த மொபைலுக்கெலாம் வந்திருக்குன்னு தெரியணும். என்னோடது Oppo Reno 8 எனக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vivo V25 வாத்தியார் வச்சுருந்தார், அவருக்கும் ஒரு 2 டேஸ் வந்துச்சு. பட் ஆனால் அவருக்கு உடனே சால்வ் ஆகிடுச்சு. எனக்கு மட்டும் தான் இந்த ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. யாரோடு இருந்து எனக்கு என்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாழும்.
First Doom. Double takedown.
ரராரா ரராரா.
Good job.
கூகுளில் அக்கௌண்ட்டில் தான் இந்த பேக் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஒரு அந்த தாய்வான் லுக்கு, தாய்வானுங்கிற பாருங்க, அந்த சைனீஸ் பேக் வரும் பாருங்க, சைனால எல்லாம் Back மாட்டி ஷெமி ஷெமி ஷேமியா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டு போவாங்க.
Resources here.
அந்த பேக் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. இன்னும் லெவல் ஏற்றவே இல்லை. 4வது லெவலில் வந்திருக்கேன். வெறி கொண்டு 3 மேட்ச் ஆடினேன், அதனால் 4வது லெவலில் வந்திருக்கேன். <laughs> எட்டாவது லெவல் போனால் தான் நம்மளால் வந்து ரேங்கடே விளாட முடியும். இல்லைன்னா என்னால் சுத்தமாக விளாட முடியாது. தம்பி என்ன இங்கே என்ன தம்பி பண்ணுறீங்க? இன்னும் இங்கே தான் இருக்காப்புல. தம்பி உள்ளதான் இருக்கான் பாரு.
Triple takedown.
பயமில்லை கண்ணோடு ஒதுங்கி விளையாடும் தண்டனக்கான 9 kills TN Simba YT. Simba Simba Simba. Okay மக்களே, எனக்கு வந்து ப்ராப்ளம் சால்வ் ஆகிடுச்சி. இதுக்கு மேலேயும் வரக்கூடாதுன்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா நாம் தான் இதை வச்சு தான் நம்ம வந்து யூடியூப்பில் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இது இல்லைன்னா நமக்கு கூடிய சீக்கிரம் கண்டென்ட் கிடைக்காது. நம்ம இப்போதைக்கு நம்ம பட்ஜெட் இல்லை, அதனால் நம்மளால் ட்ராவல் வீடியோஸும் இப்போதைக்கு போட முடியாது. இப்போ இருக்கிற விளாக் மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு பார்ட்டாக வந்துகிட்ருக்கு. மறக்காமல் அதையும் பாருங்கள். மூணார் விளாக் வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். ஒரு ஃபன்னான நம்மளோட சேனல் வந்து ஒரு ஃபன்னான சேனல். ஒரு வந்து எல்லாத்தையும் என்டர்டெயின் பண்ணுங்கிறதுக்கோசரம் தான் நம்ம சேனல். எல்லாருமே நம்ம பாய்ஸ் எல்லாருமே அப்படி தான் வேறு லெவலில் ஃபன்னாக இருப்பாங்க. பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Okay, thank you, thank you, thank you.